கண்டிப்பாக கல்யாண விஷயத்தில், திருமண வாழ்க்கையிலே அவருக்கு பிரச்சனைகள் வரும், டிஸ்பியூட்ஸ் வரும், சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் கூட வர்ற வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த கல்யாணம் பற்றி நீங்கள் இங்கே பேசும்போது, பார்க்கும்போது அங்கே கம்யூனிகேஷனில் நீங்கள் ரொம்ப சேஞ்சஸ் பண்ணிக்கணும். இப்போ நிறைய பேர் வந்து இந்த பொருத்தம் பார்ப்பாங்க. இந்த பொருத்தம் பார்க்கும்போது என்னன்னா, வெறும் அந்த ஜாதகத்தில் இருக்கிற இந்த இந்த ஸ்கோர் பார்ப்பாங்க. அந்த ஸ்கோர் நீங்கள் நம்பாதீங்க. சயின்டிஃபிக்காக போங்க. ஒரு ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பொண்ணோட ஜாதகம் உங்ககிட்ட வந்துருச்சு. அந்த ஜாதகத்தில் என்ன நம்ம பார்க்கணும்? அந்த பொண்ணுக்கு வந்து மென்டல் டிசார்டர்ஸ் இருக்கா, ஆயுஷம் எவ்வளவு இருக்கு, ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கா, கேரக்டர் எப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் இருக்கு. எப்படின்னா, சில பெண்களுக்கு வந்து ரொம்ப அக்ரெசிவ்னஸ் இருக்கும், அன்காம்ப்ரமைஸ் நேச்சர் இருக்கும். சில பெண்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ஈகோசென்ட்ரிக் பர்சனாலிட்டி இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஆளுகள் கூட நம்ம வாழ்றது ரொம்ப கஷ்டம். இங்கே என்ன பண்றாங்கன்னா, வெறும் பொருத்தம் பார்த்துட்டு கல்யாணத்துக்கு ஓகே சொல்றாங்க. அங்கே பிரச்சனை வருது. ஸோ அதனால அது நம்பாதீங்க. சயின்டிஃபிக்காக நீங்க பார்க்கணும். ஸோ இங்கே இப்போ ராகு இருக்கிறதுனால.